ஆம்பூர் அருகே நீர்வரத்து ஏரி கால்வாய் கழிவுநீர் தேங்கும் கால்வாய் ஆனது. ஆம்பூர் அருகே வீராங்குப்பம் பகுதியில் நீர்வரத்து ஏரி கால்வாயில் குடியிருப்பு பகுதிகளில் இருந்து வரும் கழிவுநீர் தேங்கி துர்நாற்றம் வீசி வருகிறது. இதனால் கொசுக்கள் பரவி பல்வேறு நோய்கள் வரும் அபாயம் உள்ளது. பருவமழை காலங்களில் வாணியம்பாடி அருகே உள்ள உதயேந்திரம் ஏரியில் நிரம்பும் மழைநீர் அந்த ஏரி நிரம்பியதும் பள்ளிப்பட்டு ஏரி, இளையநகரம் ஏரிகளில் நிரம்பி நீர்வரத்து கால்வாய் வழியாக கொல்லக்குப்பம், மேல்குப்பம், வடச்சேரி, சின்னப்பள்ளிக்குப்பம் ஊராட்சிகள் வழியாக மலையாம்பட்டு பெரிய ஏரியில் வந்து சேருகிறது. பின்னர் அங்கிருந்து மணியாரக்குப்பம், வீராங்குப்பம், குமாரமங்கலம் கிராமத்தின் வழியாக வந்து ஆம்பூர் அருகே தேவலாபுரம் ஊராட்சியின் கம்மகிருஷ்ணப்பள்ளி அருகே பாலாற்றில் கலக்கிறது. இந்த நீர்வரத்து கால்வாயை ஒவ்வொரு வருடமும் தூர்வார வேண்டும். ஏரிகளில் இருந்து வரும் நீரை பல்வேறு பகுதிகளுக்கு விவசாய விளைநிலங்களுக்கு பாசனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். இதற்கு ஏரி கால்வாயை தூர்வாரி அகலப்படுத்த வேண்டும் என வருடக்கணக்கில் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். மாவட்ட ஆட்சியருக்கு பலமுறை வருடக்கணக்கில் புகார் தெரிவித்து வருகின்றனர். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு பெய்த கனமழையால் இந்த பகுதிகளில் உள்ள அனைத்து ஏரிகளும் நிரம்பி வழிந்தன. வீராங்குப்பம் ஓம் சக்தி நகர், குமாரமங்கலம் ஊராட்சிகளின் குடியிருப்பு பகுதிகளில் ஒரு மாத காலத்திற்கு மேலாக தண்ணீர் தேங்கி நின்றது. இதனால் இந்த பகுதிகளில் இருந்த பொதுமக்களும் கால்நடைகளும் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி கடும் பாதிப்பு ஏற்பட்டது. இந்த பகுதியில் வாழும் பொதுமக்களுக்கும் கால்நடைகளுக்கும் நோய்கள் பரவியது. வடகிழக்கு பருவமழை துவங்கும் முன்பே இந்த வீராங்குப்பம் ஓம் சக்தி நகர் நீர்வரத்து ஏரி கால்வாய் அகலப்படுத்த வேண்டும். கால்வாயில் தேங்கியுள்ள கழிவு நீரை உடனடியாக சுத்தப்படுத்த வேண்டும். அதே சமயம் இந்த நீர்வரத்து கால்வாயில் புதர் மண்டி கிடப்பதை அகற்றி தூர்வார வேண்டும் என்று இப்பகுதி மக்கள் கூறுகின்றனர்.